மாவட்டத்தைச் சேர்ந்த தமிழ்ச்செல்வன் அண்ணா அவர்களுக்கு திருப்பூர் மாவட்டத்தின் சார்பாக மரியாதை செய்யப்படுகிறது. அண்ணா, நம்மளுக்கு நம்ம கண்டிப்பா பலத்த கர கோஷங்களை கொடுக்கணும்னா கண்டிப்பா நம்ம அவங்கள நம்ம தான் உற்சாகப்படுத்தி அடுத்த கட்ட வளர்ச்சி நோக்கி போகணும்னா நம்ம தான் அவங்களுக்கு உற்சாகம் கொடுக்கணும்னா. சிறப்பு செய்த அண்ணா அவர்களுக்கு மனமார்ந்த நன்றி.
கோவை மாவட்டத்தில் சிங்காநல்லூர் பகுதியிலிருந்து சகோதரர் பிரபாகர் வந்து நல்ல முயற்சிகள் எடுத்து மக்களுக்கு சேவை செய்கிறார். அவருக்கு திருப்பூர் மாவட்டம் சார்பாக பொன்னாடை அணிவித்து கௌரவிக்கப்படுகின்றது. எல்லாம் சேர்ந்து நில்லுங்க சார், கொஞ்சம் சேர்ந்து நில்லுங்க.
இல்லாத சமுதாயத்தில் பிறந்தவர்களுக்கெல்லாம் ஒரு பெரிய ஒரு கெத்து விழுந்துட்டு நம்ம வரலாறு தெரியாமல் இருந்துட்டோம். ஆனால் இப்போ ஒரு பத்து இருபது ஆண்டுகளாக நம்ம வரலாறுகளை சாமிக்கு மாதிரி அதெல்லாம் சொல்லி தெரிஞ்சவனை ஒரு உத்வேகம் வந்திருக்கு எல்லாருக்கும். நம்ம ஒரு விவசாயம் விவசாயம் சார்ந்தான் அப்படியே போயிருந்துருக்கேன். தொழில்துறைங்கிறது உலகத்தை கட்டியாளக்கூடிய வல்லமை உள்ளலாம் தொழில்துறையில இருக்காங்க. தொழில்துறை உள்ள நகரங்களில் சில நகரங்கள்லாம் தமிழ்நாட்டில் இருக்குது. அதில் திருப்பூர் வந்து முதன்மையான நகரங்கிறதுல சொல்லிக்கிறதுல ஒரு மகிழ்ச்சியான விஷயம். தமிழ்நாட்டுடைய அனைத்து தென் மாவட்டங்களில் உள்ளவங்க எல்லாருமே திருப்பூரில் இருக்காங்க. நாங்கள் எல்லாருமே திருப்பூர் மாவட்டத்தை சேர்ந்தவர்கள் இல்லை, திருப்பூரில் போய் தொழில் செய்தவர்கள். சிவகங்கை, ராமநாதபுரம், திருநெல்வேலி, மதுரை மாவட்டத்துலேருந்து போயிருக்காங்க. ஆனால் நாங்கள் ஒரு ஒரு ஏழ்மையோடு போனோம். ஆனால் ஒரு கல்வி அறிவோடு போய் அந்த மாவட்டத்தை சேர்ந்தோம். இன்று எல்லாரும் ஒரு நிறுவனத்தை நிறுவி கொஞ்சம் பேருக்கு வேலை கொடுத்துக்கிட்டு இருக்காங்க. ஆனால் நாங்கள் இருபது ஆண்டுகளாக திருப்பூரில் வாழ்ந்து வந்திருக்கோம். ஆனால் வாழ்ந்த நகரத்தில் நம்மளை சுற்றி வந்திருக்க நம்ம சொந்தங்களுக்கு அடுத்த கட்டத்துக்கு ஏதாவது போகணும்னு தான் நாங்கள் ஒரு உத்வேகத்தை போனான்னு ஒரு நிறுவனத்தை நிறுவனம் தேவேந்திரகுல வேளாளர் பொதுநல அறக்கட்டளைங்கிற நிறுவனத்தை ஓராண்டு நிறுவியிருக்கேன். அதை நிறுவும் போது அதை பதிவு பண்ணுறது மற்றதுக்கெல்லாம் எங்கள்கிட்ட பண வசதிகள் இல்லை. அவங்க குடும்பத்தை பார்க்குற அளவுக்கு தான் எங்களுடைய இது இருந்துச்சு. ஆனால் இந்த ஓராண்டுகளை நாங்கள் சிறுக சிறுக சேர்த்து சில சிட்ஃபண்ட்ஸில் நம்ம உறவுகளுக்கிடையே உருவாக்கி இன்றைக்கி ஒரு ஆறு லட்சம் ரூபா நிதியை எங்கள் நிறுவனத்தில் நாங்கள் வச்சுருக்கோம். இப்போ அந்த நிதியை என்ன பண்ணுறோம்னா, நம்ம தொழில் செய்து தொழிலாளியாக இருக்கவன் தொழில் செய்ய வரவங்களுக்கு கொடுத்து அவங்களுக்கு அடுத்து தொழில் முதலாளி ஆக்கிறதுக்கான சில வேலைகளை இப்போ சின்ன சின்ன வேலை நச்சுக்கிட்டு இருக்கோம். அது சார்ந்து இப்போ சார் தமிழ்ச்செல்வன் பேசினார் இல்லையா, அவர் ஆல் இண்டியா லெவலில் தான் அந்த ஆக்டிவ்ங்கிற அமைப்பு இருக்குது. அதில் போர்டில் தமிழ்நாடு பிரசிடென்ட் சார் அவர். அவர் திருப்பூருக்கு எங்களுக்கு கிடைச்ச பெரிய வரப்பிரசாதம் சொல்லுவான். எங்கள் மாதிரி தொழில் செய்யணும் அடுத்து முதலாளியாங்கிறவங்களுக்கெல்லாம் இப்போ இப்போ கவர்மெண்ட்டு போர்டில் கவர்மெண்ட்டில் ஸ்கீமில் என்ன இருக்குது, அதை எப்படி போய் வாங்கணுங்கிறதுல சார் பெரிய எக்ஸ்பிளைன் எங்களுக்கு வந்தது. அதை எல்லாரும் நீங்கள் எல்லாம் பயன்படுத்திக்கிறேன்னு எங்கேருந்து கால் பண்ணாலும் சார் வந்து அட்வைஸ் பண்ணார். அவங்க டீம் வந்து எல்லா மாவட்டத்துலையும் இருக்குது, சரிங்களா? இப்போ எங்களுக்கு இப்போ எங்கள் நிதி ஆறு லட்சத்தை உருவாக்கி சில பங்களிப்பு பண்ணிக்கிட்டு இருக்காங்க. சில எஜுகேஷனுக்கு, சில சின்ன தொழில் பண்ணுறவங்களுக்கெல்லாம் கொடுத்து பண்ணிக்கிட்டு இருக்கான். விரைவில் திருப்பூரில் நம்முடைய வணிக வளாகத்தையும் ஒரு திருமண மன்றத்தையும் கட்டணுங்கிறது எங்களுடைய பெரிய ஆவல். அது விரைவில் நடக்குங்கிறதுல கைகோர்த்துருக்கேன். இன்னும் நம்ம பங்களிப்பு இந்த ஹெல்ப் டெஸ்க்குங்கிறது சாதாரண அரசியல் கட்சி மாதிரி நினைச்சிடாதீங்க. எல்லாத்தையும் கடந்து ஹெல்ப் டெஸ்க்குங்கிறது நம்முடைய உணர்வு ரீதியாக சமுதாயத்தில் எல்லாருடைய சிறு தொழில் பங்களிப்பு தான். ஒவ்வொரு மாவட்டத்திலையும் ஒரு கல்வி நிறுவனத்தையோ ஒரு கல்யாண மண்டபத்தையோ நம்மளால் கட்ட முடியும் கண்டிப்பாக. அதுக்கு தான் இந்த ஹெல்ப் டெஸ்க்கு மா மண்டல வீசா பண்ணிட்டு இருக்கான். அதில் எல்லாருடைய பங்களிப்பு வந்துட்டு இருக்கான். அதில் ஜாமிசி எல்லாருக்கும் வந்துகிட்டு இருக்காரு. அவருக்கு முதல்ல நன்றியை சொல்லிக்கிறேன். எல்லாருக்கும் நன்றி, வணக்கம்.
நன்றி நன்றி.